கன்னி ராசிக்காரர்கள் எப்பொழுதும் அமைதியானவர்கள் போல் வெளியில் தோன்றினாலும் உள்ளுக்குள்ள ஆயிரம் எண்ணங்கள், ஆயிரம் கணக்குகள், எதை எப்படி செய்யணும், எதனால் எதில் எப்படி நடக்குங்கிறதுல ஒரு தெளிவான எண்ணங்களை மனதுக்குள் ஆலோசனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது வெளியே யாருக்குமே தெரியாது. இன்டெலிஜென்ட் சொல்லுவாங்க தெரியுங்களா? அதுக்கு காரணம் என்னன்னா, இவங்கள் ராசிநாதன் புதன் பகவான் இவங்களுக்கு எப்பொழுதும் அந்த மாதிரியான ஒரு ஆலோசனையிலே இருக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. மற்றவங்களுக்குலாம் அது வெளியே தெரியாது. ஏதோ ஒரு கணக்கு, ஏதோ ஒரு செயல், எப்படியாக இருந்தாலும் அவர்கள் உள்ளுணர்வு அதிலேயே தான் இருந்துக்கிட்டு இருக்கும். இதையும் மீறி பல இடங்களில் இவங்க நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. என்னதான் புத்திசாலித்தனமாக செயல்பட்டாலும், என்னதான் பொறுப்பாக இருந்தாலும் சில சமயங்களில் அவங்களையும் மீறி சில விஷயங்கள் நடந்துடும். அதனால் பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. பொருளாதார இழப்பெல்லாம் நிறைய நடந்திருக்கலாம். அவமானங்கள் நிறைய சந்திச்சிருப்பாங்க. நிறைய இடங்களில் இவங்க வாழ்க்கையில தேவையில்லாத சங்கடங்களை சந்திச்சு நிறைய மன உளைச்சல், நிறைய கவலை, எப்படி இதை சரி பண்ணுவோங்கிற பயம், இது எல்லாத்துக்குள்ளேயும் இருந்து இனிமே தாங்க நீங்கள் வெளியே வரப்போறீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான கால நேரம் தாங்க இது. இப்போ கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கன்னி ராசிக்கு சூரியன் மேஷத்தில் இருக்கிறது உச்சம்ங்க. இது ஒரு நல்ல அமைப்புக்கான ஒரு காலகட்டம். சந்திரன் சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கார், மகத்தில் இருக்காரு. செவ்வாய் வந்து மீனத்தில் இருக்கிறது இன்னும் நல்ல பலன்தான். புதன், குரு, சுக்கிரன், சனி பகவான், ராகு எல்லாருமே ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுத்துட்ருக்காங்க. இதில் செவ்வாய் மட்டும்தான் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்குது. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு தெளிவான அமைப்பில் இருக்கார். முக்கியமாக சூரியன் வந்து உச்சம் பெற்று இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு செயல்பாடுகளுக்கு, தெளிவான விளக்கங்களுக்கு, தெளிவான செயல்களுக்கு நீங்கள் ரெடி ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். சூரியனால் உங்களுக்கு பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்குதுங்க. சக்தி வாய்ந்த ஒரு உணர்வை நீங்கள் அனுபவிப்பீங்க. இப்போ எல்லாத்துலேயும் ஒரு தெளிவாக இருப்பீங்க, தைரியமாக, தன்னம்பிக்கையாக, அந்த மாதிரியான ஒரு அமைப்பை உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறார். எதை செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நல்ல மாற்றம். அதே போல் பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்குங்க. எதிர்பார்த்த கௌரவம் கிடைக்கும். நீங்கள் ரொம்ப எதிர்பார்ப்பீங்க, அந்த விஷயம்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பேர் புகழ் எனக்கு இன்னைய வரைக்கும் கிடைக்கல, எவ்வளோ வேலை செஞ்சுருக்கேன்னு வருத்தப்படுவீங்க. ஆனால் அதற்கான காலம் இப்பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றம்ங்க. எல்லாமே திடீர் வரவுகளாக இருக்கும், திடீர் மாற்றம். உங்கள் மனசுக்கு ஏத்தாற் போல ஒரு வாழ்க்கையை இனிமே வாழ்வீங்க. நல்ல ஒரு அமைப்பான இடத்துல இருந்து நிறைய பிரச்சனைகள் தீரப்போகுது.
குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு வழிவகை கிடைச்சிருங்க. பிரச்சனை பல வகையில் வந்திருக்கும் உங்களுக்கு. உங்களை சுற்றி சுற்றி நிறைய அனுபவிச்சிருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா சரியான அமைப்பு ஏற்படும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்திலையும் ஒரு பலமான ஒரு நம்பிக்கை ஏற்படும். இது நாள் வரைக்கும் நம்பாமல் இருந்திருக்கலாம். எந்த செயல் செய்தாலும் உங்கள் பேரில் பெரிய நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கும். நீங்கள் இதெல்லாம் செஞ்சு தருவீங்களான்னு எதிர்பார்த்துருப்பாங்க. நீங்கள் அதை செய்ய முடியாத சூழ்நிலையும் உங்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ எல்லாத்தையும் மாற்றி உங்களுக்கான வாழ்க்கையை சூரிய பகவான் சரியான அமைப்பில் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாருங்க உங்களுக்கு. அதே போல் குருவும் புதனும் உங்களுக்கு சேர்ந்து இருக்குதுங்க. இதுவும் நல்ல அமைப்பு. ஏன்னா குரு வந்து கல்விக்கு, புதனும் கல்விக்கு, கலைக்கு, இதெல்லாம் ஒன்றா சேரும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் சிந்தனை செய்யறதுக்கு விட பல மடங்கு நீங்கள் வந்து முன்னேறுவீங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் அறிவாளிகளாக இருப்பீங்க. இப்போ நல்ல மதிப்பெண் எடுப்பீங்க. எந்த கோர்ஸ் வேணாலும் எடுக்கலாம். உங்களுக்கு பிடித்தமான ஒரு சூழ்நிலை அமையும். தொழில் வளர்ச்சி கிடைக்கும். அதே போல் நல்ல லாபம் இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை, ஆபரணங்கள் சேர்க்கை. இது நாள் வரைக்கும் எதையோ கணக்கு போட்டு வச்சுருப்பீங்க, எதை வாங்கலாம் எது வாங்கக்கூடாதுன்ட்டு. இப்போ அதையெல்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் அம்சமாக இருக்குதுங்க. இந்த மாற்றம் உங்களுக்கு நல்ல மாற்றமாக இருக்குது. குரு பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து நிறைய மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அதே போல் திருமண யோகம் உண்டாகுது. குரு பகவான் உங்களுக்கு வாழ்க்கை குடும்பத்தை உங்களுக்குள்ள உருவாக்கி தரணும்னு முடிவு பண்ணிட்டாரு. இது நாள் வரையும் வரன் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லபடியான வரன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. உங்களை பற்றி தப்பாக பேசினவங்க கூட இப்போ ஒழுங்காக பேசுவாங்க. உங்களை பற்றி எப்போ பார்த்தாலும் புரளி கிளப்பி விட்டுக்கிட்டே இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லோரும் இப்பொழுது உங்களை பற்றி புகழ்ச்சியாக பேசுறதுக்கான காலகட்டத்தை குரு பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து கொடுக்குறாங்க. அதே போல் ஆன்மீகத்தின் மீது அதிகமான ஒரு நம்பிக்கை ஏற்படும். ஏற்கனவே நிறைய கோவில்களுக்கு போகிறது, சாமி கும்பிடுறது, அந்த ஒரு பக்தியெலாம் அதிகமாக இருந்தாலும் இன்னும் அதிகமாக வாய்ப்பு அதிகம் இருக்குது. எப்பயுமே ஒரு தெய்வ சிந்தனையோடு செயல்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. நிறைய முன்னேற்றம் இருக்குது. குடும்பத்திலையும் உங்களுக்கான மாறுதல் கிடைக்கும் பொழுது அவங்களும் உங்களுக்கு துணையாக நின்று பல விஷயங்களை சப்போர்ட் பண்ண போகிறாங்க. அப்போ ஜெயிக்கிறதுக்கான காலகட்டம் உங்களுக்கு வந்துருச்சுங்க. அழகு, அறிவு, சிந்தனை எல்லாமே ஒன்று கூடி வரக்கூடிய காலகட்டம் இது. முயற்சி எல்லாம் ஜெயிச்சிருவீங்க. எந்த முயற்சி பண்ணாலும் இப்பொழுது ஜெயிப்பதற்கான காலகட்டம். இந்த முயற்சியை மட்டும் தெளிவாக எடுங்க. எதை செய்தாலும் ஆழ்ந்து செய்யுங்க. உங்களோட முயற்சியை முழுசாக எடுத்தீங்கனாலே போதுங்க. மற்றவங்க யாரையும் நம்ப தேவையில்லை. நீங்கள் என்ன செயல் செய்யணும்னு தெளிவாக முடிவு பண்ணிட்டு அதற்கு தகுந்தாற் போல செய்தாலே போதும். வாழ்க்கையில் மாற்றத்தை குரு பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து உங்களுக்கு அம்சமான இடத்த கொடுக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு உச்சமாக இருக்காருங்க. சுக்கிரன் உங்களுக்கு உச்சமாக இருந்து பல மாற்றங்கள், திடீர் பண வரவு, திடீர் பயணங்கள், திடீர்னு ஒரு யோசனை வரும், எங்கேயாவது கிளம்பி போகணும், கோவிலுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி ஆன்மீக சிந்தனை, ஆன்மீகத்தின் மீது வளர்ச்சிகளை எப்படியெல்லாம் நம்ம செய்யலாம், கோவில்களுக்கு எப்படி நம்ம எல்லா முன்னேற்றத்திற்கு நாம் பாடுபடலாம்னு தோணும். இது நாள் வரைக்கும் உங்கள் முன்னேற்றம் எப்படி இருக்குன்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் இப்போ நிறைய கோவில்களுக்கு எப்படி செய்யறது, நிறைய கூப்பிடுவாங்க. இப்போ உங்களை தலைமை வகிக்கவே கூப்பிடுவாங்க கோவில்களுக்கு, இதை செய்யுங்க அதை செய்யுங்க உங்களால் முடியும்னு உங்ககிட்ட வந்து நிற்பாங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப கனிவானவர்கள், எதுவும் ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறத கூட கொஞ்சம் நிதர்சனமாக யோசித்து நிதானமாக சொல்லுவீங்க. எடுத்தன் கவுத்தன் யார்கிட்டையும் பேச மாட்டீங்க. அப்போ அதனால் உங்ககிட்ட பழகிறவங்க எல்லாருமே உங்ககிட்ட எதிர்பார்ப்புகளோடு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் அதான். யாரையும் மூஞ்ச காமிக்க மாட்டீங்க, மனசு சுடு சொல் ஒன்று சொல்ல மாட்டீங்க. அப்படி இருக்கும் பொழுது எல்லோரும் எளிமையாக வந்து அவங்களோட உதவிகளை கேட்பதற்கு நீங்கள் இடம் கொடுப்பீங்க. அந்த மாதிரியான அமைப்பு இப்பயும் இருக்குதுங்க. சுக்கிரனால் திடீர் யோகம் இருக்குது. அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய காலகட்டம் தான். பெரியோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும், கடவுளின் ஆசீர்வாதம் கிடைக்குது, குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தையும் கிடைக்க வைக்கிறாரு. அப்புறம் என்ன உங்களுக்கு ஒரு கவலையும் இல்லை. இது நாள் வரைக்கும் கடந்து வந்த பாதைகளை மட்டும் விட்டுடுங்க. பிரச்சனை இல்லைன்னு சொல்லலை, அவ்வளோ பிரச்சனையை சந்திச்சாலும் மனசு தைரியத்தோடு தானே இன்னைய வரைக்கும் நிற்கிறீங்க. அதே தைரியத்துடனே காலம் முழுக்க நீங்கள் செயல்பட்டால் வெற்றி அடைஞ்சிடலாங்க. இதுதாங்க உங்களுக்கு வேற ஒரு மந்திரமும் கிடையாது. தைரியம் இருந்தால் போதும், வாழ்க்கையில ஜெயிக்கலாம், அவ்வளோதான். அதே போல் கலைத்துறையில் இருக்கிறவங்க, வாணிபம் செய்கிறவங்க, அதாவது வியாபாரம் செய்கிறவங்க, அழகு சார்ந்த பொருட்கள் விற்கிறவங்க தொழில் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதே போல் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் பொருள் விற்கிறவங்க, இவங்களோட தொழிலெலாம் அமோகமாக அமைவதற்கு சுக்கிர பகவான் துணையாக இருக்காருங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு தெளிவான காலகட்டமாக இருக்குது, ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்குது. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதே போல் செவ்வாயும் ராகுவும் சேர்ந்து இருக்கிறாங்க, நீச்ச கதியில் இருக்காங்க. அதனால் கொஞ்சம் சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வாழ்க்கை துணையாக இருக்கக்கூடியவர்கள், கன்னிராசிக்கு துணையாக இருக்கக்கூடியவர்களுடன் கொஞ்சம் சகஜமாக போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எடுத்தன் கவுத்தன் எதையும் பேசிடாதீங்க. அது வந்து பெரிய விபரீதத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் உடன் பிறந்தவர்கள், கூட பிறந்தவர்கள் கிட்டலாம் கொஞ்சம் நிதானமாக பேசி ஆகணும். ரத்த பந்த உறவுகளுடன் ரொம்ப ரொம்ப நிதானமாக பேசணும். பூர்வீக சொத்து இப்போ வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இது நாள் வரைக்கும் ஏதோ வந்து பேச்சுவார்த்தை நடந்திருக்கலாம், உங்களுக்கு வந்து பிரித்து தரேன்னு சொல்லியிருக்கலாம், இல்லை உங்கள் பங்கு உங்களுக்கு தருவதாக சொல்லியிருக்கலாம். இப்போ எதுவுமே கிடையாது. இப்போ பேசினாலும் பிரச்சனையாக தான் ஆகும். அதனால் இப்போ கொஞ்ச நாள் அமைதியாக இருக்கிறது இன்னும் கொஞ்ச நாளைக்கு நல்லதுங்க. இந்த காலகட்டத்தை கொஞ்சம் நிதானமாக கொண்டுட்டு போகிறது சிறப்பு. அதே போல் வியாபாரம் செய்யும் பொழுது பார்த்து செலவு பண்ணுங்க. அதே போல் பொருளாதார விஷயத்தையும் கரெக்டாக இருந்துக்கணும். புதிய ஆட்களை நீங்கள் நியமிக்கிறீங்கன்னா கரெக்டாக இருக்கிறாங்களா, உங்களுக்கு சரியானவர்களாக இருக்கிறாங்களான்னு பார்க்கணும்.
ஏன்னா ராகு பகவானும் உங்களுக்கு நீச்சகதியில் இருக்கும் பொழுது சில சிக்கல்களை ஏற்படுத்திடுவாங்க. தேவையில்லாத உங்கள் பேரில் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயமா பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது அது உங்கள் மன உளைச்சல் ஆகிடும். அது உறவுகள் கிட்டலாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. உறவுகள்லாம் சும்மா நீங்கள் ஒரு அடி வளர்ந்தாலே பொறாமப்படுறதுக்கு ஆட்கள் ரெடியாக இருக்கிறாங்க. அதுவும் கன்னி ராசிக்கெல்லாம் சொல்லவே வேணாங்க. கன்னி ராசியை பார்த்து எப்பொழுதும் பொறாமைப்படுவதற்கு பல ஆட்கள் உறவினர்களாக மட்டும்தான் இருக்காங்க. அடுத்ததுதான் நண்பர்கள் கூட. நண்பர்கள் கூட ஓரளவுக்கு நீங்கள் உங்களோட வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்பட்டாலும் இந்த உறவுகளாக இருப்பவர்கள் உங்கள், அதுவும் அந்த ரத்த பந்த உறவுகள் இருக்கு பாருங்க, உங்களை வந்து வாழவே விடக்கூடாது, நீங்கள் வாழவே கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க இது நாள் வரைக்கும். இன்னமும் அதே தான் தொடருது. இப்போ செவ்வாயும் அதற்கான அறிகுறியில் இருக்கும் பொழுது உங்களை வந்து நிம்மதியாக விடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இருந்தாலும் அதற்கெல்லாம் இடம் கொடுக்காமல் இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு இறைவனே கதின்னு நினச்சி வாழுங்க. இது நாள் வரைக்கும் எவ்வளோ பிரச்சனையை சந்தித்தாலும் இப்பொழுதும் உங்களுக்கு மாறுதல் ஏற்பட்டுடும். தன்னந்தனியாக நின்று போராடி எவ்வளோ ஜெயிச்சிட்டீங்க, நிறைய விஷயங்களை ஜெயிச்சிருப்பீங்க. இப்போ அதே போல் தன்னந்தனியாக போராடினா மட்டும்தாங்க ஜெயிக்க முடியும். கூட யாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அப்படி சப்போர்ட்டுக்கு வந்தாலும் அது பலிக்காது. இது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான காலகட்டம் உங்களுக்கு கிட்ட இருக்குன்னு அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கரகதியில் இருக்காருங்க. இதனால் என்ன பெரிய பிரச்சனைகள் இல்லை. பொருளாதார வரவு இருக்குது, தொழில் வளர்ச்சி இருக்குது, எதிர்பார்த்த இடத்திலிருந்து பண வரவெல்லாம் இருக்குது. என்ன உடம்பு மட்டும் கொஞ்சம் உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக வருங்க. அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக கன்னிராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, வயிற்றுல அல்சர் இருக்கா மாதிரியோ இல்லை வயிற்றுல ஏதோ பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கா மாதிரி இருக்கும். உடல் பாதிப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உடனடியாக மருத்துவரை பாருங்கள், வேறு வழியே கிடையாது. நீங்கள் வந்து அதை அலட்சியப்படுத்தாமல் இருந்தால் போதும். இந்த நேரத்தில் உங்களுக்கு உழைப்பாக வெற்றி கிடைச்சிரும். எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வெற்றி. ஆனால் அந்த உழைப்பு, அந்த வேலையிலே சிந்தனை இருக்கணும். சிந்தனையை சிதற விடவே கூடாது. சிந்தனையில் கரெக்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஜெயிக்கிறதுக்கான காலங்கள் சரியாக இருக்குது. நீங்கள் என்ன நிர்ணயம் பண்ணுறீங்களோ அதை கரெக்டாக ஜெயிப்பீங்க. ஆனால் நிர்ணயம் பண்ணணும், முடிவு எடுக்கணும், அதுதான் உங்கள் கையில் இருக்குது. எல்லா இடத்திலும் சனி பகவானால் உங்களுக்கு மாற்றம் இருக்குதுங்க. ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது. ஆயுள்லாம் நல்லா இருக்குது. என்ன உடல் தான் அப்பப்போ கொஞ்சம் உங்களுக்கு உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, உடற்பயிற்சி பண்ணுங்க. வேற வழி இல்லை. செரிக்கிற மாதிரியான உணவுகளை அதிகமாக எடுத்துக்கணும், வேற வழியே கிடையாது. அதே போல் டஸ்ட் அலர்ஜி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் தூசி இருக்குது, புகை இருக்குன்னா கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. அதெல்லாம் போயிட்டு உங்களுக்கு சுவாச கோளாறுகளாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நிதானமாக இருப்பது நல்லது. ஆனால் பண வரவெல்லாம் சுமூகமாக இருக்குதுங்க. சனி பகவானால் பண வரவு நல்லபடியாக இருக்குது. பொருளாதார மாற்றம் இருக்குது. என்னெல்லாம் நினச்சிங்களோ அதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது. சிறப்பான காலகட்டம் தான், தவறு கிடையாது. அதே போல் பேசும் பொழுது கொஞ்சம் நிதானமாக பேசிடுங்க.
இந்த உறவுகள்லாம் நீங்கள் என்ன பேசுவீங்க, எப்படி பேசுவீங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எதையாவது ஒன்று நீங்கள் சொல்லிட்டாலும் அதை பிடிச்சிக்கிட்டு உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிகிட்டு இருப்பாங்க. உங்களை எனி டைம் எரிச்சலை கிளப்புறதுக்கு ரெடியாக இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் உறவுகள் கிட்ட ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. ரொம்ப நிதானமாக இருக்கணும். பேசும்பொழுது ரொம்ப நிதானமாக பேசணும். பெரியவங்களை வச்சு பேசுங்க. தனிப்பட்ட முறையில் நீங்கள் எதை செய்தாலும் அது உங்களுக்கே பிரச்சனையாக போயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. மனசுக்குள்ளே ஓரளவுக்கு உங்களுக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்குறாரு. அது எந்த வழியான்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் வழியாக. பிள்ளைகள் படிப்பு, பிள்ளைகள் வேலைக்கு போகிறது, குடும்பத்தில் வருமானம் ஏற்படுவது, இதெல்லாம் உங்களுக்கு மனசளவில் சந்தோஷம் கொடுத்தாலும் சில இடங்களில் பழைய ஞாபகங்கள் உங்களை துரத்துக்கிட்டே இருக்கும். யாராவது உங்களை திட்டினது, இல்லை யாரோ ஏதோ உங்ககிட்ட இருந்து அபகரித்தது, அதை மாதிரியான சிந்தனைகள் அடிக்கடிக்கு வந்து உங்களை வந்து நிம்மதி இல்லாமல் பண்ணுறதுக்கு சந்திர பகவான் இருக்கிறார். அதே போல் ஏற்கனவே நீங்கள் ஏதாவது சின்னதாக மிஸ்டேக் பண்ணியிருந்தாலோ, ஏற்கனவே எடுத்த முடிவுகள் தவறாக ஆயிருந்தாலோ அந்த எண்ணங்கள் திருப்பி திருப்பி வந்து உங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணும். நொந்து போகிற மாதிரி இருக்கும். மனசு வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோமேன்ற குற்ற உணர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாது. மனுஷங்கன்னா பிரச்சனைகள் வரதான் செய்யும், தவறுகள் செய்யதான் செய்வார்கள். யாரும் இந்த உலகத்தில் உத்தமன் யாருமே சொல்லிக்க முடியாதுங்க. அதுதான் உண்மை. அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் மன அழுத்தத்துக்குள்ளே போக மாட்டீங்க. எப்போ பார்த்தாலும் நாம தான் தப்பு, நாம செஞ்சதான் தப்புன்னு நீங்கள் திருப்பி திருப்பி உங்கள் மேலேயே நீங்கள் பாரத்தை ஏற்றிக்கிறீங்க. உங்களையே நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிறது ரொம்ப தப்புங்க. எந்த தவறும் யாரும் செய்யலைங்க. இறைவன் இருக்கிறான். ஒரு அளவுகோல் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், அவ்வளோதான். அதுக்காக தவறு எல்லாருமே தப்பானவங்களும் கிடையாது, எல்லாருமே சரியானவங்களும் கிடையாது. புரிஞ்சு நடந்துக்கோங்க. தப்பு பண்ணாதவங்க யாருன்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க. ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் எல்லோருமே சிறு தப்பு பண்ணத்தான் செய்வாங்க. அதுதான் மனித இயல்பு. அதுதாங்க கடவுளும். கடவுளும் அந்த தவறை செஞ்ச வச்சு தானே அப்புறம் சரியான நியாயத்தை கற்பிக்கிறாரு. அவர் நினைச்சா தப்பே பண்ணாமல் நம்மளை வச்சிருக்கலாம். முடியுமா? முடியாது. நம்மளை வச்சு தான் அவர் விளையாடுறாரு. அப்படிப்பட்ட தவறுகள் தான் நடந்திருக்குன்னு நீங்கள் மனசை போட்டு தேத்திக்கணும். அதை போட்டு தேவையில்லாமல் மனசுக்குள்ள சஞ்சலங்களை ஏற்படுத்திக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. ஆனால் அதை நீங்கள் அனுபவிக்க முடியாமல் பழைய சிந்தனைகள், பழைய நினைவுகள், பழைய உறவுகள், பழைய தேவையில்லாத குப்பைகளை மனதில் போட்டு கிளறிக்கிட்டே இருக்கீங்க. அது உங்கள் மன நிம்மதியும் இல்லைங்க, உடலையும் கெடுத்துரும், உடம்பும் வீணாக போயிடும். அதனால் முடிந்த வரைக்கும் நிறைய கோவில்களுக்கு போங்க. உங்கள் மனசை ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ அதெல்லாம் செய்யணும். நிறைய சினிமா பாட்டு கேளுங்க. நீங்கள் சாமி பாட்டு தான் கேட்க சொல்லி நான் சொல்லலை. மனசை சந்தோஷமாக வச்சுக்கணும், அவ்வளோதான். அது சாமி பாட்டு கேட்டால் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குன்னா சாமி பாட்டு கேளுங்க. இல்லை நல்ல நல்ல பாட்டுகள் நான் கேட்கணும், விருப்பப்பட்ட பாட்டு கேட்கணும், இல்லை விருப்பப்பட்ட இடத்துக்கு போகணும், நிறைய கோவில்களுக்கு போகணும், போங்க, தாராளமாக போங்க.
விருப்பம் போல் எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையை வாழக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. பழசை நினைக்காதீங்க. தவறு நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். இப்போ அதை வச்சு எரேஸ் பண்ண முடியாது. நடந்துருச்சு, விட்டுடுங்க. இனிமே உங்கள் வரக்கூடிய சந்ததிகளுக்கு அந்த மாதிரியான தவறுகளை நடக்காமல் நீங்கள் பார்த்துக்கிறது உங்கள் கையில் இருக்குது. ஏன்னா அதை நீங்கள் தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை தான் நான் சொல்கிறேன். அதனால் அதில் நீங்கள் ஈடுபாடு படும்போது இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க. ஒரு அனுபவம் தான், அவ்வளோதான், விட்டுடுங்க. கேது பகவானும் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க. கேது பகவானும் சரியில்லாமல் இருக்காரு. இருந்தாலும் பெரிய தப்புகள் உங்களுக்கு நடக்கலை. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை உணர்வை ஏற்படுத்தி வர்றாரு. மிச்சப்படி ஒன்றும் கிடையாது. ஆனால் அரசாங்க வழியில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அத்தனையும் இருக்குது, உதவிகள் அத்தனையும் இருக்குது. மனைவி வழியில் கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் இருக்குது. மனைவி கிட்டையும் ரொம்ப அன்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். கணவனாக இருந்தால் கன்னிராசி ஆண்களுக்கு மனைவியால் நிறைய முன்னேற்றம் இருக்குது. அந்த வாய்ப்பை கேது பகவான் கொடுக்குறாங்க. நீங்கள் யாரெல்லாம் தப்புன்னு நினச்சிங்களோ அவங்கெல்லாம் சரியாக இருப்பாங்க. யாரெல்லாம் சரின்னு நினச்சிங்களோ அவங்கெல்லாம் தப்பாக இருப்பாங்க. அந்த சூழ்நிலையும் கேது பகவான் தெளிவாக உங்களுக்கு விளக்கமாக கொடுத்துருவார். இது நாள் வரைக்கும் நீங்கள் எதை நினச்சிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் சரி பண்ணி கொடுக்குறார். அதனால தான் அவர் கொஞ்சம் சரியில்லாத போல இருக்குது. தாழ் மனப்பான்மை வராமல் பார்த்துக்கோங்க. நிறைய யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, நிறைய வந்து பேசுங்க. மற்றவங்க கிட்ட, குடும்பத்தார்கிட்டனா பேசுங்க. பேசாமையே சில பேர் அமைதியாகவே இருப்பீங்க. கன்னிராசியில் அமைதி ரொம்ப பெருசாக இருக்கும். அமைதியெல்லாம் வேணாங்க, சிரிச்சு தான் பாருங்களேன், ஒரு மாற்றம் ஏற்படும். எல்லார்கிட்டையும் ஒரு சின்ன ஸ்மைல் பண்ணுங்க, புன்னகை தானே உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய இடத்துக்கு வந்துடும். கேதுவால் இந்த பிரச்சனை இருக்குது, மிச்சப்படி ஒரு கவலையும் இல்லைங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன கிரகங்கள் தான் சரியில்லாமல் இருக்குது. அதுக்கும் ஒரு பரிகாரம்லாம் பண்ணிட்டீங்கன்னா சரியாக போயிடுங்க. இப்போ செவ்வாய் சரியில்லையா, முருகர் வழிபாடு பண்ணிடுங்க. முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை போயிட்டு எலுமிச்சப்பழ சாதம் செய்ய முடிஞ்சால் எடுத்துகிட்டு போய் செஞ்சு பிரசாதமாக மற்றவங்களுக்கு கொடுங்க. இல்லைங்க எனக்கு டைம்லாம் இல்லைன்னா நீங்கள் பாட்டு போயிட்டு வேண்டிக்கிட்டு வாங்க, முருகரை போய் பார்த்துட்டு வாங்க, நல்லதே நடக்கும். அடுத்தது பார்த்தீங்க, கேதுவால பிரச்சனை அப்படின்னும் பொழுது விநாயகர் வழிபாடு சிறப்பு. தொடர்ந்து பண்ணலாம். எல்லா இடத்துலையும் விநாயகர் இருப்பார். மனசுக்குள்ள ஒரு அமைதியை கொடுப்பார். இது ரொம்ப முக்கியமான ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு தாங்க. கேதுவால் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. கேதுவால் யாருக்குமே எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா விநாயகரை கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டாலே போதும். அதே போல் சனிக்கிழமையில எண்ணெய் வந்து அபிஷேகத்துக்கு கொடுங்க. நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்தா போதும், ஒரு பிரச்சனையும் வராதுங்க. ஏழை மக்களுக்கு ஏதாவது உணவு வாங்கி கொடுக்கலாம். நிறைய இருக்குது, பசுமாட்டுக்கு உணவு கொடுக்கலாம். இதெல்லாம் செய்யும் பொழுது சனி பகவான் நமக்கு எந்த கெடுதலும் பண்ணாமல் கொண்டுட்டு போயிட்டே இருப்பார். வாழ்க்கையில் என்றோ ஒரு நாள் செய்த தவறுக்கெல்லாம் மனசை போட்டு சஞ்சலப்படுத்திக்காமல் இருக்கணும்னா வெள்ளிக்கிழமையில மல்லிகைப்பூ வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டு அம்மனுக்கு சாத்திட்டு வாங்க. அது பௌர்ணமி தினத்தில் செய்தால் இன்னும் சிறப்பு. உங்கள் வாழ்க்கை மாறிடும். நடந்த தவறு நடந்ததாகவே இருக்கட்டும். இனி வரக்கூடிய காலங்களை கெட்டியமாக பிடிச்சிக்கணும். எல்லாத்தையும் தெளிவாக முடிவு பண்ணுங்கள், தெளிவாக முயற்சி பண்ணுங்கள். ஜெயிக்கிறதுக்கான காலகட்டத்தில் இருக்கிறீங்க. நிறைய மாற்றங்கள் இருக்குது. குரு பகவானும் புதன் பகவானும் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கான வெற்றி உறுதியாக இருக்குதுங்க.